செவி வழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் rj preethi. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்ப கதை கேட்கலாம் வாங்க. எழுத்தாளர் எழில் அன்பின் பாலையில் பனித்துளி, அத்தியாயம் இரண்டு. என்ன ரஞ்சி, சாப்பிட வரலையா என்று ரஞ்சனாவின் பக்கத்து இருக்கையில் அமர்ந்திருந்த சுவாதி கேட்க, வரணும் சுவாதி என்ற ரஞ்சனா சிறு புன்னகையுடன் அமைதியாகிவிட, அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணிட்டு எப்பவும் போல லேட்டாக தான் வருவாங்க, நாம போய் சாப்பிட ஆரம்பிப்போம் சுவாதி என்று அவர்களுடன் பணிபுரியும் இன்னொரு பெண்ணான உஷா சொல்ல, அதென்னவோ சரிதான், வா போலாம் என்று எழுந்து சுவாதி உஷாவுடன் சேர்ந்து சாப்பிட சென்றாள். சென்றவர்களை நிமிர்ந்து பார்த்த ரஞ்சனாவிற்கு அவர்கள் மதிய உணவுடன் தன்னையும் சேர்ந்து மெல்லுவார்கள் என்பது நன்றாகவே தெரியும். ஆனாலும் ரஞ்சனா அதை கண்டுகொள்வதே இல்லை. ஒரே இடத்தில் சேர்ந்து வேலை பார்த்தாலும் ரஞ்சனா அங்கிருந்தவர்களிடம் அளவாகத்தான் பேசுவாள். பெரும்பாலும் அவர்கள் அவளிடம் பேச்சு கொடுத்தால் மட்டுமே பதில் சொல்வாள். அதை தவிர தானாக வழியே சென்று பேசி ஊர் விஷயங்களை சேர்த்து மெல்லுவது என்பது அவளுக்கு அறவே பிடிக்காது. தன் வாழ்க்கையே பல பேர் மென்று கொண்டிருக்க அடுத்தவர்களின் வாழ்க்கையை பார்க்க அவளுக்கு எங்கே நேரம் இருந்தது? குழந்தைகளை பார்த்து கொள்ளக்கூட நேரமில்லாமல் அவள் ஓடிக்கொண்டிருப்பது அங்கு இருப்பவர்களுக்கு எங்கே புரிய போகிறது? அந்த வங்கியில் வேலை செய்யும் அனைவரும் சாப்பிட சென்றுவிட இருக்கையில் தான் மட்டும் அமர்ந்திருந்த ரஞ்சனா தன் கைப்பையில் இருந்த கைபேசியை எடுத்துக்கொண்டு வங்கியின் வெளியே சென்றாள். வங்கியின் பக்கவாட்டில் உபயோகப்படுத்தப்படாத மாடிப்படிகள் இருக்கும். அந்த பக்கம் சென்று நின்று கொண்டவள் லதாவின் அலைபேசிக்கு அழைத்தாள். சில நொடிகள் தாமதத்திற்கு பிறகே அந்த பக்கம் அழைப்பு ஏற்கப்பட, பரத் என்ன செய்றான் லதாமா, சாப்பிட்டானா என்று விசாரித்தாள். எங்கம்மா, இன்னைக்கு உன் பையன் ரொம்ப தான் ஆட்டம் காட்டுறான். நானும் ஒரு மணியில இருந்து போராடுறேன். இன்னைக்கு என்னவோ வாயே திறக்க மாட்டேங்குது, அழிச்சாட்டியம் பண்ணுதுமா என்று அவளின் குழந்தையை பார்த்து கொள்ளும் பெண்மணியான லதா அலுத்து கொள்ள, என்னாச்சு அவனுக்கு, ஏன் இப்படி பண்றான் என்று தாயாக வருந்திய ரஞ்சனா, அவன்கிட்ட ஃபோனை கொடுங்களேன், நான் பேசி பார்க்கறேன் என்றாள். பரத், உங்க அம்மா கூப்பிடுறாங்க கண்ணு, இங்க ஓடி வாப்பா என்று லதா குரல் கொடுப்பதும், அம்மா அம்மா என்று மகன் அந்த பக்கம் பெரிதாக கத்திக்கொண்டு ஓடி வருவதும் சத்தமாக கேட்க, மகனின் குரலை கேட்டதும் தாயின் மனம் பூரித்தது. ஹலோ மா, வீட்டுக்கு வாமா, மா வீட்டுக்கு வா என்று ஃபோனை வாங்கியதும் பரத் பெரிதாக கத்த, வரேண்டா பரத் குட்டி, அம்மா ஈவினிங் வந்துடுறேன் சரியா? இப்ப ஏன் நீ சாப்பிடல? ஆயா கிட்ட சமத்தா சாப்பிட்டுட்டு இருந்தாதான் அம்மா சீக்கிரம் வீட்டுக்கு வருவேன் என்று ரஞ்சனா சொல்ல, சீக்கிரம் வாமா பரத் குட்டி சாப்பிட்றேன் என்று மழலையில் மிழற்றினான் பிள்ளை. வந்துட்டேன்டா குட்டிமா என்று மகனிடம் பேசி சமாதானம் செய்து லதாவிடம் இப்பொழுது அவனுக்கு உணவு கொடுக்கும்படி பணித்துவிட்டு அலைபேசியை வைத்த ரஞ்சனா வங்கிக்குள் நுழைய போக அப்போது உள்ளே இருந்து வெளியே வந்தான் பிரதாபன். எதிரெதிரே வந்தவர்களின் விழிகள் ஒரு வினாடி சந்தித்து விலகிக் கொள்ள அவர்கள் கால்களும் அவரவர் வழியில் விலகிச் சென்றது. பிரதாபன் அங்கே வந்து பத்து நாட்கள் ஆகிவிட்டிருந்தன. இருவரும் எதிரெதிர் வீட்டில் இருந்தாலும் ஒரே வங்கியில் வேலை செய்கிறோம் என்று காட்டிக்கொள்ளவும் இல்லை. வேலையாக வங்கியில் பேசிக்கொள்வதைத் தவிர எங்கேயும் பேசிக்கொண்டதும் இல்லை. உடன் வேலை பார்ப்பவர்களிடம் பிரதாபனின் இருப்பிடம் தன் வீட்டின் அருகில்தான் என்று கூட ரஞ்சனா சாதாரணமாக பேசிக்கொண்டதில்லை. தன் இருக்கைக்கு சென்ற ரஞ்சனா தன் உணவு டப்பாவை எடுத்துக்கொண்டு சாப்பிடும் இடத்திற்கு சென்றாள். அவள் நினைத்தது போலவே அவர்கள் வாய் அரைத்து கொண்டுதான் இருந்தது. அரைப்பட்டவன் புதிய மேனேஜராக வந்திருக்கும் பிரதாபன்தான். ஒரு விஷயம் கவனிச்சியா சுவாதி? நம்ம புது மேனேஜர் சாரு ரொம்ப சைலண்ட் போல. தேவைக்கு மேல அவர் வாயிலிருந்து ஒரு முத்து கூட உதிர மாட்டேங்குது என்றாள் உஷா. அவர் அந்த டைப்பு போல. அதை விட நீ இன்னொன்னு கவனிச்சியா? இந்த பத்து நாளும் மேனேஜர் மத்தியான சாப்பாட்டுக்கு பக்கத்துல இருக்கிற பூரணி ஹோட்டலுக்கு தான் போறாரு. அவங்க ஒய்ஃப் என்னதான் பண்ணுவாங்க? சமைச்செல்லாம் கொடுக்க மாட்டாங்களோ? மனுஷன் பாவம் ஹோட்டல் சாப்பாடே கதின்னு கிடக்குறாரு என்றாள் சுவாதி. சுவாதிமா, உங்களுக்கு விஷயம் தெரியாதா? சார் சம்சாரி இல்ல, ஒண்டி கட்ட என்று அவர்களை விட்டு தள்ளி அமர்ந்து உண்டு கொண்டிருந்த அட்டெண்டர் கதிர் சொல்ல, என்ன சொல்ற கதிரு, அவர் ஒய்ஃபு அவரோட இல்லையா என்று வாயை பிளந்து கேட்டாள் சுவாதி. உஷாவும் சாப்பிடுவதை நிறுத்திவிட்டு பார்க்க அங்கே இருந்த இன்னும் இரண்டு ஆடவர்களும் அவர்களை விட இளையவர்களாக இருந்த ஜனனி என்ற பெண்ணும் சாப்பிட்டு கொண்டே அவர்கள் பேச்சை கவனித்துக் கொண்டிருந்தனர். ரஞ்சனா கேட்க வேண்டும் என்று நினைக்காமலேயே அனைத்தும் காதில் வந்து விழுந்து கொண்டிருந்தது. அட, அவருக்கு கல்யாணமே ஆகலைன்னு சொல்றேன் என்று கதிர் சொல்ல, வாட், கல்யாணம் ஆகலையா? அவருக்கு எப்படியும் நாற்பது வயசுக்கு மேல இருக்குமே, இன்னுமா கல்யாணம் ஆகல என்று உஷா அதிர்ச்சியாக கேட்க, ஒருவேளை நைன்டிஸ் கிட்ஸா இருக்குமோ என்று கேலியாக கேட்டாள் ஜனனி. ஹேய் ஜனனி, நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் இல்லை, அவர் வயசுக்கு எயிட்டிஸ் கிட்ஸா இருப்பாரு என்றாள் சுவாதி. அப்ப தாத்தா என்று ஜனனி சிரிக்க, ஏய் அவரை பார்த்தா உனக்கு தாத்தா போலவா இருக்காரு? நாற்பது வயசு மனுஷனா இருந்தாலும் ஹீரோ மாதிரி ஜம்முன்னு இருக்காரு என்று உஷா ரசனையுடன் சொல்ல, ஜொல்லாதீங்க உஷாக்கா, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஞாபகம் இருக்கட்டும் ஜனனி கேலியாக சொல்ல, கல்யாணம் ஆனா ரசிக்க கூடாதா என்ன என்றாள் சுவாதி. அக்கா நீங்களுமா? உங்களுக்கு ஸ்கூல் படிக்கிற பையனே இருக்கான், இதே என்ன சொல்லுங்க யூத்து என்று ஜனனி போட்டிக்கு வர, இதே நாம பொண்ணுங்களை ரசிச்சா நம்மள சும்மா விடுவாங்களா என்று ஒரு ஆண் ஊழியர் கேட்க, பொம்பளை பொறுக்கின்னு முத்திரையே குத்திருப்பாங்க என்றான் இன்னொரு ஆடவன். என்னங்க சார் சமயம் பார்த்து எங்களை வாடுறீங்களா என்று உஷா கேட்க, அதற்கு ஆண்கள் ஏதோ சொல்லி சமாளிக்க என்று அவர்கள் பேச்சு சுவாரஸ்யமாக சென்று கொண்டிருக்க, எதையும் காதில் வாங்காதவள் போல தன் உணவை முடித்துக்கொண்டு அங்கிருந்து எழுந்து சென்றாள் ரஞ்சனா. அன்று இரவு ஏழு மணி அளவில் சமையல் அறையில் இரவு உணவு தயாரித்துக் கொண்டிருந்தான் பிரதாபன். முதலில் சப்பாத்தி மாவை பிசைந்து வைத்தவன் அடுத்து குருமா வைக்க வெங்காயம் தக்காளி எடுத்து வெட்ட ஆரம்பித்தான். சமையல் வேலை ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க இன்னொரு பக்கம் கிரைண்டரில் மாவு அரைப்பட்டு கொண்டிருந்தது. அது ஒரு வெள்ளிக்கிழமை. அடுத்த இரண்டு நாட்கள் விடுமுறை என்பதால் மாவு அரைத்து வைத்து விட்டால் காலை மாலையின் சமையல் இலகுவாகிவிடும் என்பதால் மாவு அரைக்க போட்டிருந்தான். இப்பொழுது குருமா கூட காலை வேலைக்கு சேர்த்தே வைத்துக் கொண்டிருந்தான். மறுநாள் மாதத்தின் இரண்டாவது சனிக்கிழமை என்பதால் வங்கி விடுமுறையாக இருக்க வேலைக்கு ஓட வேண்டும் என்று எந்த பரபரப்பும் இல்லாமல் நிதானமாக எழுந்துதான் மற்ற வேலைகளை ஆரம்பிப்பான். குருமா தயாரான நேரத்தில் மாவு அரைத்து முடிந்திருந்தது. அப்படியே சாய்த்து ஊற்றும் கிரைண்டரில் இருந்த மாவை பாத்திரத்தில் மாற்றிவிட்டு சப்பாத்தி சுட ஆரம்பிக்கும்போது வெளியே ஏதோ கசகசவென்று சத்தம் கேட்டது. முதலில் கண்டு கொள்ளாமல் வேலையை தொடர்ந்து கொண்டிருந்த பிரதாபன் இன்னும் உயர்ந்து சண்டை போடுவது போல சத்தம் கேட்க, அதைத் தொடர்ந்து குழந்தையின் அழுகை சத்தமும் கேட்க யோசனையுடன் நெற்றியை சுருக்கியவன் பார்த்து கொண்டிருந்த வேலையை நிறுத்திவிட்டு கதவை லேசாக திறந்து எட்டி பார்த்தான். இப்போ நீயே வீட்டை விட்டு போறியா, இல்ல நான் சாமானை எல்லாம் வெளியில எடுத்து கடாசவா என்று ஒரு முதியவர் கத்த, சொல்லாதீங்கங்க, செய்யுங்க என்று அவரை தூண்டிவிட்டு கொண்டிருந்தார் முதியவர் அருகில் நின்றிருந்த ஒரு முதிய பெண்மணி. வயதில்தான் பெரியவர்களாக இருந்தார்களே தவிர அவர்களின் நடத்தையில் பெரிய மனிதத்தனம் என்பது கிஞ்சித்தும் இல்லை. அவர்கள் கத்திக் கொண்டிருக்க அவர்களின் எதிரே அவள் வீட்டு வாசலை மறைத்த வண்ணம் நின்றிருந்த ரஞ்சனாவின் இடுப்பில் அமர்ந்திருந்த பரத் வீறிட்டு கத்தி அழுது கொண்டிருக்க அவளின் இடது காலை கட்டிக்கொண்டு கண்களில் கண்ணீர் தேங்க எதிரே இருந்த பெரியவர்களை பயப்பார்வை பார்த்து கொண்டிருந்தாள் குழந்தை ஹரிணி. முகத்தில் எந்த உணர்வையும் காட்டாமல் இறுக்கத்துடன் நின்றிருந்த ரஞ்சனாவின் ஒரு கை பரத்தை ஆதரவாக தன்னோடு அழுத்தி தட்டி கொடுத்து சமாதானம் செய்ய முயற்சி செய்து கொண்டிருக்க இன்னொரு கை மகளை தன்னோடு அணைத்திருந்தது. உங்களுக்கு நான் ஏற்கனவே பதில் சொல்லிட்டேன். இது என்னோட வீடு. இங்கிருந்து நான் நகர மாட்டேன். முதல்ல இடத்த காலி பண்ணுங்க என்று அந்த பெரியவர்களை பார்த்து ரஞ்சனா கூற, என்ன உன்னோட வீடா? எங்க மகனோட வீடு இது. இது எங்களுக்கு தான் சொந்தம். ஏதோ போனா போதுன்னு இத்தனை நாள் விட்டு வச்சா இங்கேயே டேரா போடணும்னு பிளான் பண்றியா? இனி ஒரு நாள் கூட உன்னை இங்க இருக்க விட மாட்டோம். இடத்த காலி பண்ணிட்டு ஓடுற வழிய பாரு என்று கையை நீட்டி மிரட்டினார் அந்த பெரியவர். ரஞ்சனா அசையாமல் அப்படியே நிற்க, ஏங்க இவகிட்டெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் வேலைக்கே ஆகாது. பல முறை நாமளும் சொல்லி சொல்லி அலுத்து போயிட்டோம். அடங்கா பிடாரி மாதிரி அழுத்தமா நிக்கிறா. வாங்க இவளோட சாமான் எல்லாத்தையும் தூக்கி வெளியில எறிவோம். அப்பதான் இவ இங்கிருந்து வெளியில போவா என்று அந்த பெண்மணி கணவரையும் அழைத்து கொண்டு வழியில் நின்ற ரஞ்சனாவை இடித்துக்கொண்டு வீட்டிற்குள் செல்ல முயல ரஞ்சனா பாதையை இன்னும் மறைத்து கொண்டு ஸ்திரமாக நின்றாள். இப்போது பரத்துடன் ஹரிணியும் சேர்ந்து அழ ஆரம்பித்தாள். அந்த பெரியவர்களோ பிள்ளைகளின் முன்னே இப்படி நடந்து கொள்வதையோ அவர்கள் பெரிதாக அழுவதையோ பொருட்படுத்தவே இல்லாமல் தங்கள் காரியத்தில் குறியாக இருந்தனர். நடந்து கொண்டிருந்த கலாட்டாவை பார்த்த பிரதாபன் பிள்ளைகளின் அழுகை உயரவும் அதற்கு மேல் பொறுமையாக இல்லாமல் வாயை திறந்தான். ஹலோ, இங்க என்ன கலாட்டா? எதுக்கு இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க என்று வினவினான். கலாட்டாலாம் ஒன்றும் இல்லை தம்பி, இது எங்க வீடு. ஆனா இந்த பொண்ணு இங்கிருந்து காலி பண்ண மாட்டேன்னு பிடிவாதம் பிடிக்கிறா, அதான் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கோம் என்றார் அந்த முதிய பெண்மணி. எதுவா வேணாலும் இருந்துட்டு போட்டுமே, ஆனா இங்கிருந்து சத்தம் போடாதீங்க, டிஸ்டர்ப்டா இருக்கு என்றான். எங்களுக்கு மட்டும் சத்தம் போடணும்னு ஆசையா தம்பி? எல்லாத்துக்கும் இவதான் காரணம். நாங்க இப்படி சத்தம் போடும்போதே அசைஞ்சு கொடுக்கறாளா பாருங்க, இடிச்ச புலி மாதிரி நிக்கிறா. அதான் வேற வழியே இல்லாம குரலை கொஞ்சம் உயர்த்திட்டோம் என்றார் அந்த பெரியவர். அவனின் பார்வை ரஞ்சனாவின் புறம் திரும்பியது. ஆனால் அவளின் பார்வை அவன் பக்கம் சிறிதும் திரும்பவில்லை. அந்த பெரியவர்களையே முறைத்து கொண்டு நின்றிருந்தாள். பிரதாபன் கதவை திறந்தபோதே அவனை கண்டுவிட்டாலும் அவனை கவனிக்காமல் அழுத்தமாக தான் நின்றிருந்தாள். பிரதாபனின் பார்வை அவள் மீது அழுத்தமாக விழுந்தது.
அவளின் வெளி தோற்றத்தில் அப்பட்டமான விரைப்பு தெரிந்தாலும் பிள்ளைகளை அரவணைத்து பிடித்திருந்த அவளின் கைகளில் லேசான நடுக்கம் இருந்ததை அவனின் கண்கள் கண்டன. அவளின் முகத்திலும் வியர்வை முத்து முத்தாக பூத்திருந்தது. பெரியவர்களிடம் அவள் பேசும்போது அவளின் குரல் கோபத்தில் நடுங்கியதையும் கூட உணர்ந்து உள்வாங்கினான். பெரியவர்கள் தொடர்ந்து கத்திக் கொண்டிருக்க அப்பொழுது மின்தூக்கி கதவு திறக்க அதிலிருந்து பரபரப்பாக வந்தார் பிரதாபன் வீட்டு உரிமையாளர் ராமநாதன். அங்கிருந்த சூழ்நிலையை ஒரு நொடி கண்ணில் வாங்கியவர் முதிய தம்பதியினரை கண்டு கொள்ளாமல் ரஞ்சனாவின் அருகில் சென்றவர், ரஞ்சனாமா, இப்பதான் விஷயம் தெரிஞ்சு ஓடி வரேன், நீ கவலைப்படாதம்மா, இவங்க கிட்ட நான் பேசிக்கிறேன் என்று அவளுக்கு சமாதானம் சொல்லிவிட்டு தம்பதியர் பக்கம் திரும்பினான். போன முறையே இந்த மாதிரி வந்து இப்படி கலாட்டா பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லையா? இப்ப எதுக்கு திரும்ப வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க? மனுஷ மக்கள் இருக்கிற இடத்துல இப்படிதான் சத்தம் போட்டு பிரச்சனை பண்ணுவீங்களா? பாவம் அந்த பொண்ணு ரெண்டு புள்ளைங்களோட தனியா நிக்குது, அதுகிட்ட வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அந்த பொண்ணை கொஞ்சம் நிம்மதியா தான் வாழ விடுங்களேன் என்றார் ராமநாதன். இங்க பாருங்க ராமநாதன், நாங்களும் போன முறை வந்தப்போவே இவளை வீட்டை காலி பண்ண சொன்னோம். ஆனா இது நாள் வரைக்கும் இங்கிருந்து அசைஞ்சு கொடுக்கல. எங்களை இப்படி வந்து சத்தம் போடுற நிலையை உருவாக்குறவளே இவதான். எங்களுக்கு புத்தி சொல்றதை விட்டுட்டு முதல்ல அவளை இந்த வீட்டை காலி பண்ணி தர சொல்லுங்க என்றார் முதியவர். இது என்னங்க கஜேந்திரன் அநியாயமா இருக்கு? இது ரஞ்சனாவோட புருஷன் வீடு, அந்த பொண்ணு இங்க இருக்காம வேற எங்க போவோம் என்று ராமநாதன் நியாயம் கேட்க, புருஷன் வீடா? புருஷ முறையெல்லாம் எங்க மகன் செத்து போனப்பவே முடிஞ்சு போயிடுச்சு. எங்க மகன் படாத பாடுபட்டு வாங்கின வீடு இது. அத இவளுக்கு விட்டு கொடுக்க சொல்றீங்களா? நாங்களே பெத்த பிள்ளைய இழந்துட்டு இருக்க வீடு இல்லாம திண்டாடிக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் உங்களுக்கு எங்க புரிய போகுது? ஒருத்தி தல தலன்னு ரெண்டு பிள்ளைங்களோட தனியா இருந்தா உடனே சப்போர்ட்டுக்கு கிளம்பி வந்துருவீங்களே என்று அந்த பெண்மணி நாக்கில் நரம்பில்லாமல் பேச, சேச்சே, நீங்களாம் பெரிய மனுஷங்களா? ரஞ்சனா உங்க மருமக பொண்ணு. ச்சே, அத போய் இப்படி போக போக்குடம் இல்லாம பேசுறீங்களேன்னு என்னன்னு கேட்க வந்தா இப்படி நாக்குல நரம்பில்லாம பேசுறீங்க. ஏமா, இந்த புள்ளைங்க உங்க பேரன் பேத்தி தானே? அதுங்க இப்படி கத்துதுங்களே, அதுக்கு கூட உங்களுக்கு மனசு இறங்கலையா என்று ராமநாதன் ஆதங்கமாக கேட்க, இவங்க எங்க பேரன் பேத்திங்களா இருக்கும்னு எங்களுக்கு எப்படி தெரியும்? இவ யாருக்கு பெத்தாளோ என்று அந்த பெண்மணி அலட்சியமாக சொல்ல ராமநாதன் வாயடைத்து போனார். அந்த பெண்மணியின் அருவருப்பான பேச்சில் முகத்தை சுளித்தான் பிரதாபன். அவனின் பார்வை தன்னை போல் ரஞ்சனாவின் முகத்தை தான் ஆராய்ந்தது. கண்களில் வலியுடன் உதட்டை பற்களால் அழுந்த கடித்து அதன் துடிப்பை அடக்க போராடியபடி நின்றிருந்தாள் ரஞ்சனா. அவளின் அந்த போராட்டமே தன் அழுகையை பெரும்பாடுபட்டு அடக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறாள் என்பதை உணர்த்தியது.
பாத்தீங்களா தம்பி, இப்படியும் மனுஷங்க இருப்பாங்களா? சொந்த மகனோட மனைவிய போய் யாராவது இப்படி அசிங்கமா பேசுவாங்களா? இவங்களோட இந்த குணம் தெரிஞ்சுதான் இவங்க மகன் இவங்க கூட சேராம இருந்தான் போல. ஆனா நேரங்காலம் தலைகீழா மாறி காலன் வந்து அந்த பையனை மொத்தமா அள்ளிட்டு போயிடுச்சு. மக செத்தும் இப்ப இந்த வீட்டுக்காக இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க என்று பிரதாபனிடம் ராமநாதன் சொல்ல, என்ன ராமநாதன் ரொம்ப பேசுறீங்க? எங்க மகனா எங்களை அண்டாம இருந்தா? எல்லாம் இந்த கைகாரி செஞ்ச வேலை. எங்க பையனுக்கு எங்களை பத்தி தப்பு தப்பா சொல்லி கொடுத்து எங்களை இப்படி வரவிடாம ஆக்கிட்டா. அதுக்குதான் இப்ப புருஷனையும் இழந்துட்டு மொத்தமா அனுபவிக்கிறா. அந்த ஆண்டவனுக்கு கண்ணு இருக்குப்பா என்று அந்த பெண்மணி இறந்தது தன் மகன் என்ற எண்ணத்தை மறந்து ரஞ்சனாவிற்கு தண்டனை கிடைத்துவிட்ட மிதப்பில் பேசினார். பெத்த பையனை பேசுறோங்கிற நினப்பு இருக்கா பாருங்க தம்பி என்ற ராமநாதன் தலையில் அடித்துக்கொள்ள பிரதாபனுக்கும் அப்படித்தான் அடித்துக் கொள்ள தோன்றியது போல முகத்தை சுளித்து அந்த தம்பதியை அருவருப்பாக பார்த்தான். எங்க பையன் எங்க பேச்ச கேட்டிருந்தா இப்ப நல்லா இருந்திருப்பான். இவ பேச்ச கேட்டு இப்ப மொத்தமா போய் சேர்ந்துட்டான். ஹம் அதை விடுங்க. இப்ப அதை பேசுனா போனவன் வந்துருவா போறான். எங்களுக்கு எங்க வீடு வேணும். இவளை ஒழுங்கா காலி பண்ண சொல்லுங்க. இல்லனா எல்லா சாமானையும் வெளியில எடுத்து போட்டு அவளை விரட்டி விட்டுருவோம் என்றார் அந்த பெண்மணி. ஏமா என்று ராமநாதன் சண்டைக்கு கிளம்ப, நீங்க கொஞ்சம் இருங்க மிஸ்டர் ராமநாதன் என்று அவரை நிறுத்தினான் பிரதாபன். அவர் கேள்வியுடன் பார்க்க கால் சட்டையில் இருந்த தனது கைபேசியை எடுத்துக்கொண்டே, I will call the police. அநாகரிகமா கத்தி கூச்சல் போட்டுக்கிட்டு இவங்க ஆர்ப்பாட்டம் பண்றது எனக்கு டிஸ்டர்ப் ஆகுதுன்னு சொன்ன பிறகும் விடாம இங்க நின்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியாது. நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ண போறேன். இனி எதுவா இருந்தாலும் அவங்க வந்து பேசிப்பாங்க. நீங்க அமைதியா இருங்க என்று ராமநாதனிடம் சொல்லிக்கொண்டே பிரதாபன் காவல்துறைக்கு அழைக்கப் போக திருத்திருவென முழித்து ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர் அந்த முதிய தம்பதியர். ஐயோ தம்பி, நாங்க எங்க மருமக கிட்டதான் சத்தம் போட்டோம். அதுவும் அவளை எங்க வீட்டுக்குள்ள விடலைன்னு தான். இல்லைன்னா எங்களுக்கு இப்படி வெளியில நின்று கத்தணும்னு என்ன இருக்கு? போலீஸ் எல்லாம் வேண்டாம் தம்பி, நாங்க கிளம்புறோம் என்று பதறி அந்த பெண்மணி, நாம கிளம்பலாங்க என்று கணவரின் கையை பிடித்து கொண்டவர் ஏதோ நினைத்து கொண்டவர் போல நின்று திரும்பி, இப்போ அந்த தம்பி இடைஞ்சலா இருக்குன்னு தான் கிளம்பி போறோம். அடுத்த வாரம் திரும்பி வருவோம். அதுக்குள்ள மூட்டை முடிச்சையெல்லாம் கட்டி தயாரா இரு என்று மருமகளை பார்த்து எச்சரிக்கை விடுத்துவிட்டே அங்கிருந்து கிளம்பினார்.
நல்ல ஐடியா பண்ணீங்க தம்பி. போலீஸ்னு சொன்னதும் ஓடுறாங்க பாருங்க. ஆனாலும் அந்த அம்மாவுக்கு ஏத்தந்தான், எப்படி மிரட்டிட்டு போகுது என்று அங்கலாய்த்த ராமநாதன், நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, அடுத்த வாரம் அவங்க வந்தா தம்பி இப்போ பயம்புறுத்த சொன்னதை நிஜமாக்கிடுவோம். போலீஸ்கிட்ட போனாதான் அவங்க அடங்குவாங்க. பிள்ளைங்களை அழைச்சிக்கிட்டு நீ உள்ள போ ரஞ்சனாமா, பிள்ளைங்களை கொஞ்சம் சமாதானம் பண்ணு என்றார். ரஞ்சனா பிள்ளைகளுடன் உள்ளே செல்ல அன்னையுடன் சென்று கொண்டே பிரதாபனை திரும்பி பார்த்துவிட்டே சென்றாள் குழந்தை ஹரிணி.